إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இஸ்லாம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றதற்கு பின்னால் பரந்து விரிந்தது. ரோமும் பாரசீகமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடிதங்கள் எழுதிய காலம். மன்னர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இனி பகைத்துக் கொள்ள முடியாது, அது ஏதோ ஒரு சிறிய படையோ பட்டாளமோ அல்ல, அது ஒரு குழு அல்ல, அது ஒரு மிகப்பெரிய சக்தி என்பதை உணர்ந்து மன்னர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடிதங்கள் எழுதி கொண்டிருந்த காலம் நபி அவர்களுடைய மதீனத்து வாழ்க்கை. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்ததற்கு பின்னால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இரண்டு வருடங்கள் ஆட்சி காலத்தில் ஹிலாஃபத்தில் இன்னும் கொஞ்சம் இஸ்லாம் பரந்து விரிந்தது. அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பத்து ஆண்டு கால ஆட்சி காலத்தில் இஸ்லாம் ஆப்பிரிக்கா கண்டம் வரைக்கும் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படையின் தளபதியாக தலைமையில் இன்னும் அளவுக்கு அதிகமாக இஸ்லாம் சென்றது. இப்படி இஸ்லாம் பரந்து விரிந்து வளர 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 மன்னர்களிடமிருந்து கடிதங்கள் இஸ்லாமிய ஹலீஃபாக்களுக்கு வந்த மேனி இருந்தது. இப்போது கடிதங்களுக்கு ஒவ்வொரு கடிதங்களாக எடுத்து பதில் சொல்ல வேண்டும். இப்படி மண் ஆட்சியாளர்கள், அதாவது ஹலீஃபாவாக இருந்தவர்கள், ஒட்டுமொத்த வேலைகளுக்கு நடுவே வேலை பலு வேலை பலுவுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய வெளிநாடுகளுடைய கடிதங்களை எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் கால தாமதங்கள் ஏற்பட்டது. சில நாட்கள் சில மாதங்கள் கழிந்ததற்கு பின்னால் அந்த கடிதங்களுக்கு பதில் கடிதங்கள் போட வேண்டிய நிர்பந்தம் நிலை ஏற்பட்டது. ஏன்னா இஸ்லாம் வளர துவங்கிவிட்டது. பிஸி ஷெட்யூல், பயங்கரமான வளர்ச்சி. இப்போது அந்த கடிதங்கள் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த கடிதங்கள் எங்கிருந்து வந்தது என்பது தெரிவதற்கு முன்னால் இது எப்போது வந்த கடிதம் என்பதை புரிந்து கொள்வது கடினமாக இருந்தது. இந்த கடிதங்கள் எப்போ வந்துச்சு, எத்தனை நாட்கள் ஆனது என்பதை பற்றிய குறிப்புகள் அதில் குறிப்பிடாமல் இருந்தது. ஏனென்றால் தேதி கணக்கு அப்போது இல்லை.
வருடத்தை கணக்கிடுவார்கள். அந்த வருடத்தில் மிகப்பெரிய நிகழ்வுகள் ஏதேனும் இல்லாமல் இருந்திருந்தால் அது ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு மட்டும் தெரியும், பரவலாக உலகத்திற்கு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டை ஆமுல் ஃபீல், யானை ஆண்டு என்று குறிப்பிட்டார்கள். கஅபாவை அழிப்பதற்காக வந்த ஆபிரகாம் மன்னனை அல்லாஹு தஆலா அபாபில் பறவைகளை கொண்டு அழித்தது மிகப்பெரிய ஒரு வரலாறு. அதனால் அது யானை ஆண்டு என்று வரலாற்றில் பெயர் பெற்றது. இது எல்லோருக்கும் தெரியும். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அபூ தாலிப் அவர்களும் இறந்த அந்த ஆண்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக கவலையானதினால் ஆமுல் ஹுஸ்ன், கவலையாண்டு என்று குறிப்பிட்டார்கள். இப்படி பரவலாக வெகுவாக தெரிந்த விஷயங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருந்ததே தவிர தெரியாத பல விஷயங்கள் ஒட்டுமொத்த நாடுகளுக்கும் தெரியாமல் இருந்ததை கொண்டு அடையாளமிட்டால் அதை அடையாளப்படுத்திக் கொள்வது என்பது மிகவும் கஷ்டமானதாக இருந்தது. இப்ப இந்த நிலை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட போதுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவசரமாக ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் அழைத்து இதை பற்றி பேசினார்கள். நமக்கென்று ஒரு நாட்காட்டி இருக்க வேண்டும், நமக்கென்று ஒரு கணக்கெடுக்கக்கூடிய நாள் குறிப்பு இருக்க வேண்டும் என்று சஹாபாக்களோடு ஆலோசனை செய்யும் போது ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு கருத்தை கொண்டு வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பிலிருந்து நாம் கணக்கெடுக்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்பிலிருந்து நாம் கணக்கெடுக்கலாம். இல்லை இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா நபியாக ஆக்கினானே, நுபுவத் கொடுத்தானே, நபி பட்டம் கிடைக்க பெற்ற ஆண்டிலிருந்து நாம் கணக்கெடுக்கலாம். இல்லை, பத்ர் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய போர், அங்கிருந்து கணக்கெடுக்கலாம். மக்கா வெற்றி அங்கிருந்து கணக்கெடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு மைய புள்ளியை கொடுக்கும் போது இவையெல்லாம் உண்மையில் மிகப்பெரிய வெற்றிக்குரிய தினங்கள் தான். இதில் மாற்றம் எதுவும் இல்லை. இவற்றில் ஒவ்வொன்றும் இஸ்லாத்தை மிக நுட்பமாக மாற்றிய தாக்கங்கள் இருந்த போதிலும் ஒட்டுமொத்த கருத்தும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்தும் இவை எல்லாவற்றையும் தாண்டிய நிகழ்வு இந்த இருபத்தி மூன்று ஆண்டில் ஒன்று இருக்கின்றது. அது ஹிஜ்ரத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து சென்றார்களே, அந்த வருடத்திலிருந்து தான் நாம் கணக்கில் எடுக்க வேண்டும் என்று சஹாபாக்கள் ஒட்டுமொத்தமாக யோகோபித்த கருத்தில் வந்தார்கள். இந்த நிகழ்வை சஹாபாக்கள் மிக தெளிவாக புரிந்திருந்தார்கள். வருங்காலத்தினுடைய சமூகம் இந்த நிகழ்வை நினைவில் கொள்ள வேண்டும். இஸ்லாம் தனி மனிதராக பின்பற்றிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் இருந்து இஸ்லாம் வலுவாக அடுத்த கட்டம் அடுத்தவர்களை இஸ்லாமிய நடைமுறையில் நீங்கள் நடக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு நிலைக்கு கொண்டு சென்ற நாள் அந்த நாள். இன்னும் சொல்ல போனால் ஆன்மீகத்திலிருந்து அரசியலில் கால் பதித்த நாள் அந்த நாள். இன்னும் சொல்ல போனால் அடிவாங்கி அடிவாங்கி ஒளிந்து மறைந்து இஸ்லாத்தை பின்பற்றி கொண்டிருந்த நிலையிலிருந்து இனி எங்களை எதிர்த்தால் நாங்களும் திருப்பி அடிப்போம் என்ற நிலைக்கு இஸ்லாத்தை கொண்டு சென்ற நாள் அந்த நாள். இனி நாங்கள் ஆட்சி அமைப்போம், நாங்கள் ஹிலாஃபத்தை கொண்டு வருவோம், குர்ஆனுடைய சட்ட திட்டங்களை நடைமுறைப்படுத்துவோம். இன்று வரை எங்களுடைய வழக்காடலில் தனித்துவமாக ரகசியமாக பின்பற்றி கொண்டிருந்த தீனை, இந்த மார்க்கத்தை இனி வெளி உலகத்திற்கு நாங்கள் கொண்டு வருவோம், நாங்கள் இராணுவம் அமைப்போம், எங்களுடைய கட்டமைப்பு மிக விரிவானது, நாங்கள் கொண்டு செல்வோம் இந்த தீனை என்று ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு மாற்றப்பட்ட நாள் இந்த நாள். ஹிஜ்ரத்தை, இந்த வருடத்தை தான் கணக்கில் கொள்ள வேண்டும் என்பதை சமயோஜிதமாக சஹாபாக்கள் மிக தெளிவாகவே கணக்கில் இட்டார்கள். இப்போது இந்த ஹிஜ்ரத்தை நீங்கள் நினைத்து பார்த்தால் மிக தெளிவான சில படிப்பினைகளை, பாடங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இதில் முதன்மையானது, சஹாபாக்கள் ஏராளமான தியாகங்களை செய்திருக்கிறார்கள். இப்படி சஹாபாக்கள் செய்த தியாகங்களில் அல்லாஹு தஆலா சிலாகித்து சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய தியாகம் தான் அவர்களுக்கு பெயரையே அதை வைத்து அல்லாஹ் கொடுத்தான், முஹாஜிரீன் என்ற பெயரை கொடுத்தான். சஹாபாக்களில் முன்னிலைப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் பெயர் கொடுத்து விட்டான். என்ன தியாகம் செய்தார்கள்? இது சாதாரணமாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களாலும் செய்ய முடியாத ஒரு தியாகத்தை அன்றைய தினம் இந்த தீனை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக நீங்கள் உங்களுடைய சொந்த ஊரை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு, உங்களை எதிர்க்கக்கூடிய மனைவி மக்களை விட்டுவிட்டு, உங்களுடைய ஃபித்னாவாக இருக்கக்கூடிய உறவுகளை விட்டுவிட்டு, எதுவெல்லாம் தீனுக்கு தடையாக இருக்குமோ இப்படிப்பட்ட எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மதீனாவை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க சஹாபாக்கள் அப்படியே செய்தார்கள். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பூர்வீகம் மக்கா அல்ல. குறைஷிகள் எதிரிகள் வேறு ஒரு அண்டை நாட்டிலிருந்து இங்கு பிழைப்பதற்காக வந்தாய், மிகப்பெரிய செல்வந்தராக மாறினாய், இப்போது இங்கிருந்து உன்னுடைய செல்வங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு எதிராகவும் இருந்துவிட்டு நாங்கள் வணங்கக்கூடிய கடவுளை வணங்காமல் முஹம்மது அறிமுகப்படுத்திய மார்க்கத்தை பின்பற்றிவிட்டு மதீனாவிற்கு நீ சென்று விடுவாயா என்று சூழ்ந்து கேட்கக்கூடிய நேரத்தில் சொத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு, இந்த சொத்தை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், இதோ இங்கு நான் புதைத்து வைத்திருக்கிறேன், இதோ இங்கு நான் வைத்திருக்கிறேன் என்று தான் வைத்திருந்த மறைத்து வைத்திருந்த அவர்களுடைய ஒட்டுமொத்த சொத்துக்களையும் அவர்களிடத்தில் விட்டுவிட்டு மதீனாவிற்கு நிராயுதபாணியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த ஹிஜ்ரத் செய்த சஹாபாக்களில் ஒருவர் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படி ஒவ்வொரு சஹாபாக்களுடைய தியாகங்களையும் ஒவ்வொரு சஹாபாக்களுடைய கட்டங்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் தீன் தான் முதன்மை, மீதி எல்லாவற்றும் அதற்கு அடுத்துதான் என்பதை சஹாபாக்கள் தியாகம் செய்து தியாகம் செய்து குர்பானி செய்து நிறுவி இருக்கின்றார்கள். இன்று நாம் சுவாசிக்கக்கூடிய இந்த தீன், இன்று நாம் மிக எளிதாக கடந்து வந்திருக்கக்கூடிய இந்த தீன், இந்த தீனுடைய வளர்ச்சியில் பல சஹாபாக்களுடைய ரத்தங்கள் இருக்கின்றது, பல சஹாபாக்களுடைய தியாகங்கள் இருக்கின்றது, பல சஹாபாக்களுடைய குடும்பங்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது, பல சஹாபாக்களுடைய உயிர்கள் புதையப்பட்டிருக்கின்றது. இந்த தீனை உருவாக்குவதற்காகத்தான் மனைவியை விட்டு, பிள்ளைகளை விட்டு, பெற்றோர்களை விட்டு, சொத்து சுகங்களை விட்டு, தங்களுடைய சொந்த ஊரை விட்டு, செய்து கொண்டிருந்த தொழிலை விட்டு விட்டு மதீனாவிற்கு சென்று இந்த தீனை வளர்த்தார்கள். இந்த தீன் வளர வேண்டும், பரவ வேண்டும். பிறை ஒன்னு, பிறை ரெண்டு, பிறை மூன்று என்று நீங்கள் கணக்கெடுக்கும் போதெல்லாம் ஹிஜ்ரத்துடைய தியாகம் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் வர வேண்டும். எப்படிப்பட்ட நாட்களை நாம் கணக்கில் இருக்கின்றோம்? எதை வைத்து யாரோ ஒருவருடைய பிறந்த நாளோ இறந்த நாளோ வேறு எதையோ வைத்து கணக்கில் எடுக்கவில்லை. மாற்றமாக இந்த தீன் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்த ஒரு மிகத்தான மகத்தான ஒரு மைல்கல்லை வைத்து நாம் கணக்கில் எடுக்கின்றோம் என்று ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த தினங்களை பிறையை கணக்கெடுக்கும் போதெல்லாம் சஹாபாக்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாகங்கள் கண்களுக்கு முன்னால் வந்திருக்க வேண்டும். ஆனால் அதை அப்படியே மறந்தவர்களாக அதையும் கடந்து செல்கின்றோம். இதே ஹிஜ்ரத்தில் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியலை நாம் பார்க்கின்றோம். பதிமூன்று ஆண்டுகள் பதிமூன்று ஆண்டுகள் ஒரே ஒரு துண்டு வரி, லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், இதை ஏற்றுக்கொள்ளுங்கள், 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 உங்களை நரகிலிருந்து நான் பாதுகாக்கின்றேன் என்ற ஒரே தத்துவம் தான். இதே விஷயத்தை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப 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 மொழிந்து கொண்டிருந்தார்கள். ஹஜ்ஜுடைய காலகட்டத்தில் குலங்கள் குலங்களாக, கபீலா கபீலாக்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குலங்களை டார்கெட் செய்வார்கள். ஹஜ்ஜுக்காக வந்திருப்பார்கள். அவர்களிடத்தில் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், இதை ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னை உங்களுடைய ஊருக்கு அழைத்து செல்கிறீர்களா? இந்த குறைஷி மக்கள் என்னை இந்த கலிமாவை இங்கு சொல்ல விடாமல் தடுக்கிறார்கள், உங்களுடைய ஊரில் வந்து நான் தாவா செய்கின்றேன், அவர்களில் யாராவது என்னை ஏற்றுக்கொள்வார்கள், நீங்கள் அழைத்து செல்வீர்களா என்று ஒரு இறை தூதர் தங்களுடைய ஊரை விட்டு செல்ல வேண்டும் என்று. எதற்காக? தீன் சம்பாதிக்க அல்ல, பிக்னிக் இல்ல, ட்ரிப் இல்ல, லா இலாஹ இல்லல்லாவை இந்த இடத்தில் என்னை சொல்ல விட மாட்டேங்கிறாங்க. உங்களுடைய பகுதிகளுக்கு நீங்கள் என்னை அழைத்து செல்லுங்கள், அங்கு வந்து நான் சொல்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் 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 ஒவ்வொரு சமூக மக்களிடத்திலும் ஒவ்வொரு கபீலாக்களிடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி, கிட்டத்தட்ட பதினைந்து கபீலாக்களிடத்தில் பேசி பதினாறாவது கபீலாவாக சென்று சொல்லக்கூடிய அந்த மக்கள் தான் முதன் முதலாக மதீனாவினுடைய ஆறு தோழர்கள். ஆறு தோழர்கள் அவர்கள் சென்றார்கள். அடுத்த வருடம் பனிரெண்டு பேர் அவர்கள் சென்றார்கள். மீண்டும் அடுத்த வருடம் எழுபத்து சொச்சம் பேர் வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பையத்து செய்தார்கள். அதில் மிக துடிப்பான இளம் வயதுடைய ஒரு சஹாபி இருந்தார். அவருக்கு பேர் அஸ்அத் பின் ஜராரா ரலியல்லாஹு அன்ஹு. அவர்தான் அந்த கபீலாவில் கூறினார், இவரை இங்கு விட்டுவிடக் கூடாது, இனி நாம் அழைத்து செல்ல வேண்டும், இவரை மதீனாவிற்கு கூட்டி செல்ல வேண்டும், நாம் அவருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், நாம் அவரை பராமரிக்க வேண்டும் என்று அஸ்அத் பின் ஜராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் முதன் முதலாக பேசுகிறார்கள். இந்த இஸ்லாமிய மிகப்பெரிய எழுச்சியில் ஒரு அழகான ஆழமான பங்கு அஸ்அத் பின் ஜராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கின்றது. ஒட்டுமொத்த சஹாபாக்களும் உடன்படிக்கை செய்த அந்த நேரத்தில் அஸ்அத் பின் ஜராரா அதை இன்னும் உறுதிப்படுத்தினார். மக்களே, நீங்கள் எதற்காக பையத்து செய்கிறீர்கள் தெரியுமா? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு புரியுதா உங்களுக்கு? நீங்கள் இவரை அழைத்து சென்றால், இவரை கொண்டு சென்றதற்கு பின்னால் உங்களுடைய பல தலைவர்கள் கொல்லப்படலாம், இவருக்காக நீங்கள் பகைக்க நேரிடலாம், உங்களுடைய வாழ்வியல் தள்ளாடலாம், இதெல்லாம் உங்களுக்கு சம்மதமா? ஓகேவா? அந்த மக்களை உறுதிப்படுத்துறாங்க. பின்பு அவர்கள், ஆம், இது எல்லாம் எங்களுக்கு ஓகே, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்போம் என்று ஒட்டுமொத்த நபி ஸல்ல ஒட்டுமொத்த தோழர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்ல பாதுகாப்பு கொடுக்க தயாரானார்கள். கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக இந்த பிளானிங் நடக்கின்றது ஹிஜ்ரத்தை பற்றி. பின்பு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டிய ஊர் மதீனா. இந்த இடத்தில் நுட்பமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம், இந்த பயணத்தை இதைவிட மிகப்பெரிய ஒரு பயணத்தை இடைப்பட்ட காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து விடலாம் என்று எண்ணியதற்கும் ஹிஜ்ரத் செய்வதற்கும் இடையில்தான் மிஅராஜை அல்லாஹ் தஆலா நிகழ்த்துகின்றான்.
மிகப்பெரிய பயணம், மிகப்பெரிய பயணம். இந்த பயணத்தை அல்லாஹு தஆலா இலகுவாக்கி, நான் உங்களுக்கு இருக்கின்றேன், உங்களுக்கு நெருக்கத்தில் நான் இருக்கின்றேன், நீங்கள் எனக்கு அருகாமையில் இருக்கிறீர்கள், நீங்கள் என்னுடைய கண்ணெதிரே இருக்கின்றீர்கள் என்ற ஆறுதலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக அழகாக மிஅராஜில் கொடுத்து அனுப்பியதற்கு பின்புதான் இந்த ஹிஜ்ரத் பயணம் மிக அழகாக நடக்கின்றது. இந்த இடத்தில் நமக்கு இன்னொரு செய்தி தெளிவாக கிடைக்கின்றது. யாரை நாம் நண்பராக இருக்க வேண்டும், யாரை நாம் நட்பில் கொள்ள வேண்டும். நல்ல விஷயத்தின் பக்கம் வழிகாட்டக்கூடியவராக இருந்தும் அதே நேரத்தில் பாவங்களை விட்டு உங்களை தடுப்பவராக இருப்பாரே, இவரை நீங்கள் நண்பராக தேர்ந்தெடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பயணத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நண்பராக தேர்வு செய்கிறார்கள். இவர்கள் அடுத்த ஹலீஃபாவாக வருகின்றார்கள். இவர்கள் உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஒட்டுமொத்த மக்களிலும் சிறந்த மனிதர் என்று பெயர் பெற்ற இஜ்மாஇலே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதன்மையானவர்களாக இருக்கிறார்கள் என்ற நட்பை எப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே போன்று இந்த ஹிஜ்ரத்தில் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம், ஆனால் அதை மறந்தவர்களாக இருக்கிறார்கள். அதை ஹிஜ்ரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்தி விட்டார்கள். ஒரு முஃமினுடைய வாழ்க்கை புரோகிராமிங் செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு மனிதனுடைய பிறப்பை அல்லாஹு தஆலா புரோகிராமிங் செய்து வைத்திருக்கின்றான். இஷ்டத்துக்கு அது பாட்டுக்கு கரு வளர்றதில்லை. இத்தனை நாட்கள் கழித்து இப்படி மாறுது, இத்தனை நாட்கள் கழித்து இப்படி மாறுது, இத்தனை நாட்களுக்கு பின்னால் இந்த நிலைக்கு அது வருது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக படிநிலைகள் மாறியதற்கு பின்னால் இந்த டைம், இந்த நேரத்தில் அந்த குழந்தை வெளியே வருகின்றது. இந்த எட்டு ஒன்பது பத்து மாதங்கள் எப்படி புரோகிராமிங் செய்யப்பட்டிருக்கின்றதோ இப்படித்தான் ஒரு முஃமினுடைய வாழ்க்கை புரோகிராமிங் செய்யப்பட்டிருக்கின்றது. இதை உணர்வதற்காகத்தான் பிறப்பை அல்லாஹு தஆலா புரோகிராமில் கொண்டு கொண்டுட்டு வந்திருக்கிறான். சும்மா கச்சாமுச்சான்னு சொல்லி கொண்டுட்டு வரல. ஒரு முஃமினுடைய காலை பொழுது ஃபஜ்ரில் துவங்குகின்றது. புரோகிராமிங் புரோகிராமிங் அந்த நேரம் உறங்குவதற்கல்ல. ஃபஜ்ருக்கு முன்னால் நீங்கள் தூங்குங்கள், அது உங்களுடைய நேரம். ஆனால் ஃபஜ்ருடைய நேரம் உறங்குவதற்கான நேரம் அல்ல, அல்லாஹுக்காக எழுவதற்கான நேரம் என்று அல்லாஹு தஆலா புரோகிராமிங் செஞ்சிட்டான். லுஹருடைய நேரம் அவனை நினைப்பதற்காக நீங்கள் எந்த வேளையில் இருந்தாலும் விட்டு விட்டு பள்ளிவாசலுக்கு ஒதுங்கியாக வேண்டும். அசருடைய நேரம், மக்ரிபுடைய நேரம், இஷாவுடைய நேரம். ஒரு முஃமினுடைய வாழ்க்கை இப்படித்தான் என்று ஒவ்வொரு விஷயத்திலும், இது தொழுகையை உதாரணத்துக்கு சொல்றேன், ஒவ்வொரு கட்டத்திலும் பிளானிங் செய்யப்பட்டிருக்கின்றது அல்லாஹ்வினால்.
அல்லாஹ் ஒன்றை பிளானிங் செய்து வைத்திருக்கின்றான். இதற்கு நேர்முரணாக ஒரு மனிதன் இன்னொரு பிளானிங்கை செய்கின்றான். இப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் என்ற பயணத்தில் பிளானிங் செய்து அந்த பயணத்தை அமைத்தார்கள். இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வரலாற்று படிப்பினை. சும்மா கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே ஓடி போயிடல, ஹிஜ்ரத் போறோம் வாங்க தப்பிச்சு போலாம் அப்படி அல்ல. மிக நிதானமாக, மிக மிக நிதானமாக, மிக தெளிவாக வழிகாட்டுவதற்கு விலைக்கு ஆளை பேசுகின்றார்கள். அவர் முஸ்லிம் அல்ல. நல்லா கவனிக்கணும் இந்த இடம். அவர் முஸ்லிம் அல்ல, அவர் குறைஷிகளோடு சேர்ந்து தெய்வங்களை வணங்கக்கூடிய ஒரு நான் முஸ்லிம். அவர் ஒரு இணை வைப்பாளர், முஷ்ரிக். அவரை அப்துல்லா பின் உரைக்கித் என்று சொல்லக்கூடியவரை விலைக்கு பேசுகிறார்கள். அவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள், உங்களுக்கு நாங்க காசு கொடுக்கிறோம், யாருக்கும் தெரியாத இங்கிருந்து மதீனாவிற்கு செல்லக்கூடிய வழியை நீங்கள் எங்களுக்கு காட்ட வேண்டும். காட்டுறீங்களா? காட்டுறேன், டீல் ஓகே. இப்ப அப்துல்லா பின் உரைக்கித் வழிகாட்டக்கூடிய ஒரு முஸ்லிம் அல்லாதவர். பின்பு குகையில் சென்று மூன்று நாட்கள் தங்க வேண்டும். உணவு கொண்டு வருவது யார்? இந்த உணவை கொண்டு வருவதற்கு ஒட்டகம் மேய்ப்பாளரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமையை நிர்ணயம் செய்கின்றார்கள், ஆமீர் பின் புஹைரா ரலியல்லாஹு அன்ஹு. பின்பு நடக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் இங்கு வரணுமே. இந்த மூணு நாள் மக்கால என்ன நடக்குது, இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உற்ற தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றெடுத்த மகனார் அப்துல்லாவை நிர்ணயம் செய்கின்றார்கள். இரவு பொழுதில் அவர் வருவார். அங்கு நபி அவர்களோடு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இரவில் குகையில் தங்குவார். காலை பொழுதில் மீண்டும் வந்து விடுவார். இங்க என்ன நடக்குது, என்ன செய்தி, இருவரை பற்றி என்ன குறைஷி மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், தீவிரம் எப்படி இருக்கின்றது, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நபர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டமிட்டு பிளானிங் செய்தார்கள். பின்பு மூன்று நாட்களுக்கு பின்னால் அங்கிருந்து கிளம்பி சென்றார்கள். இந்த ஹிஜ்ரத் பயணமே ஒரு முஃமினுக்கு பாடம் சொல்கின்றது. எல்லாவற்றையும் கச்சாமுச்சா என்று நீங்கள் எடுத்துக்கொள்வதல்ல, திட்டமிடுங்கள், பிளான் பண்ணுங்க, ப்ரீ பிளான் பண்ணுங்க. உங்களுடைய பிளானிங்குக்கு முன்னால் உங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் மிக தெளிவான பாதையை போட்டு வைத்திருக்கின்றான். ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பாதைகளை கொண்டு வந்திருக்கின்றான். இந்த இடத்தை உன்னிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும் என்பதை மிக அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஹிஜ்ரத் என்பது தங்களுடைய ஊரை விட்டு, சொந்த மக்களை விட்டு, ஒவ்வொன்றையும் விட்டுவிட்டு வெறுத்து தீனை நிலைநாட்டுவதற்காக செல்வது. ஆனால் இப்போது நமக்கு இருக்கக்கூடிய கடைசி கட்டமான ஒரு ஹிஜ்ரத் இருக்கின்றது. இதையாவது நாம் செய்ய வேண்டும். அது உள்ளத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை உள்ளத்திலிருந்து வெறுத்து ஒதுக்கி இந்த உள்ளத்தை தக்வாவின் பக்கமும் ஈமானின் பக்கமும் நாம் கொண்டு செல்ல வேண்டும். இதை பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். மன் ஹாஜர இலா மா நஹல்லாஹு அன்ஹு, மன் ஹாஜர இலா மா நஹல்லாஹு அன்ஹு, அல்லாஹு தஆலா எதை தடுத்தானோ அதை விட்டுவிட்டு அல்லாஹு தஆலா எதை காட்டியிருக்கின்றானோ அதன் பக்கம் நீங்கள் ஹிஜ்ரத் செய்யுங்கள். உங்களுடைய மனதை அல்லாஹ் வெறுத்ததின் பக்கம், அல்லாஹ் தடுத்ததின் பக்கம் விட்டுவிட்டு அல்லாஹு தஆலா எதை விரும்புகின்றானோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமானது எதுவோ அதன் பக்கம் நீங்கள் செல்லுங்கள். ஹராமை விட்டுவிட்டு ஹலாலின் பக்கம் நீங்கள் செல்லுங்கள் என்ற இந்த ஹிஜ்ரத்தையாவது கடைசி கட்டமாக பலவீனமான ஈமான் கொண்ட நாம் இந்த ஹிஜ்ரத்தையாவது இப்போது நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் ஆழமான இரண்டாவது செய்தி என்னவென்றால், இப்போது நாம் இரண்டு ஹிஜ்ரத்துகளை ஒப்பிட்டு பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ரவேல் மக்களை அழைத்து சென்ற அந்த தருணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு பயணம் சென்ற இந்த தருணம், இந்த இரண்டுமே ஹிஜ்ரத். இந்த இரண்டுமே இரண்டிலுமே முஹர்ரம் சம்பந்தப்படுகின்றது. இந்த இரண்டில் முஹர்ரம் சம்பந்தப்படுவதோடு இரண்டினுடைய விஷயத்தில் மையமாக ஒரு விஷயம் குர்ஆன் பேசுகின்றது. அவர்கள் இரண்டு நபிமார்களுடைய வார்த்தைகளையும் குர்ஆன் மிக தெளிவாக பேசுகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய அந்த தோழர்களை அழைத்து சென்ற நேரத்தில் கடல் குறுக்கிட்டது. அந்த நேரத்தில் நின்றார்கள். மக்கள் எல்லாம் தடுமாறி போனார்கள். கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோழர்கள் கூறினார்கள், மூசாவே இன்னா லமுத்ரகூன், நிச்சயமாக நாம் பிடிபட்டு விட்டோம். இப்ப பிடிச்சிருவான், ஃபிரௌன் பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறான், கண்டிப்பாக அவன் நம்மை அடைந்து விடுவான், நாம் பிடிபட்டு விடுவோம், அவன் கொஞ்சம் நேரத்தில் நம்மிடத்தில் வந்து விடுவான் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மிக அழகான ஆழமான வார்த்தை, ஒவ்வொரு முஃமினும் எந்த நிலையில் இருந்தாலும் உள்ளத்தால் உடலால் சிந்தனையால் தடுமாறாமல் தங்களுடைய நம்பிக்கையை அல்லாஹ்வின் மீது வைக்க வேண்டும் என்ற வார்த்தையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். லா தஹ்சன் இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன், என் இறைவன் என்னோடு இருக்கின்றான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய இந்த வார்த்தை குர்ஆனில் அல்லாஹு தஆலா பதிவு செய்கின்றான். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் குகையில் சௌர் என்ற குகையில் அந்த மூன்று நாட்கள் தங்கியிருந்த நேரத்தில் குறைஷிகள் விரட்டி பிடித்து வந்தார்கள். விரட்டி பிடிக்க வந்தார்கள். வந்த நேரத்தில் குகைக்கு நெருக்கமாக வந்து விட்டார்கள். எவ்வளவு நெருக்கம் என்றால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குகைக்கு அடிவாரத்தில் இருக்கிறாங்க, எதிரிகள் மேல நிக்கிறாங்க. எதிரிகள் கீழே குனிந்து பார்த்தால் இவ்விருவர்களும் எதிரிகளுக்கு தெரிந்துவிடும் அளவிற்கு அவர்கள் நெருங்கிவிட்டார்கள். இப்ப இதை பார்த்ததும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தடுமாறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட பேசுறாங்க, நம்ம மாட்டிப்போம் போல வந்துட்டாங்க, கிட்ட இருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோழர்கள் பேசிய அதே வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய தோழர்களிடத்தில் பேசிய அதே வார்த்தை பன்மையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு அவருடைய தோழரிடத்தில் பேசுகிறார்கள். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. இதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பதிவு செய்கின்றான். கவலை கொள்ள வேண்டாம், நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். ரெண்டுமே ஹிஜ்ரத், ரெண்டுமே தீனை நிலைநாட்டுவதற்காக சென்றது. இரண்டு இடத்திலும் தோழர்கள் தடுமாறி போனார்கள். இரண்டு இடத்திலும் தோழர்களை வழிநடத்திய நபிமார்கள் அல்லாஹ்வை சார்ந்து இருந்தார்கள். அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான், அல்லாஹ் என்னோடு இருக்கின்றான், அவன் நேர்வழி காட்டுவான் என்ற மிக தெளிவான இந்த சித்தாந்தத்தை, சிந்தனையை ஹிஜ்ரத்தில், பயணத்தில் ஒவ்வொரு முஃமின்களும் மேற்கொண்டு ஆக வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களோடு இருக்கின்றான். உங்களுடைய பயணம் நல்லதுக்காக இருந்தால், தீனுக்காக இருந்தால், இந்த தீனை நிலைநாட்டுவதற்காக இருந்தால், உங்களுடைய அறவழி, உங்களுடைய பயணம், உங்களுடைய பாதை கண்டிப்பாக நிச்சயமாக அல்லாஹ் உங்களோடு இருப்பான். ஹதீஸில் வருகின்றது, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்த போது, அபூபக்கரே, இருவர் நாம் இருக்க நம் இருவரோடு மூன்றாமவனாக அல்லாஹ் இருக்க உங்களுடைய கருத்து என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி எழுப்பி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆறுதல் படுத்தினார்கள் என்பதை ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹிஜ்ரத், முஹர்ரமுடைய நோன்பு, இந்த இரண்டினுடைய ஒட்டுமொத்தமான இரண்டும் சிங்காகக்கூடிய இடம் இந்த இடம்தான். இன்ன மஅய ரப்பி சயஹதீன் லா தஹஸன் இன்னல்லாஹ மஅனா. இவை இரண்டும் ஹிஜ்ரத்தின் போது நடந்தது. இவை இரண்டும் இரண்டு நபிமார்கள் தங்களுடைய தோழர்களை ஆறுதல் படுத்த நடந்தது என்பதை நாம் கணக்கில் எடுக்கின்றோம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஒவ்வொரு நாள் பிறைகளை கணக்கில் எடுங்கள். வளர்ப்பிறை, தேய்பிறை என்பதை ஒவ்வொரு மாதமும் பிறையை காணுங்கள், பிறையை பாருங்கள். அதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆவை ஓதுங்கள். வெறுமனே ரமலானிலும் துல்ஹஜ் மாதத்திலும் முஹர்ரம் மாதத்திலும் பிறையை பார்ப்பது ஒரு முஸ்லிமுடைய பழக்கமாக இருக்காது. ஒவ்வொரு நாளும் பிறையை பாருங்கள். இன்றைய தினம் பிறை என்ன, இன்றைய தினம் பிறை என்ன, வளர்ப்பிறை, தேய்பிறை, இருபத்தி எட்டாம் நாள், இருபத்தி ஒன்பதாம் நாள் எப்படி மாறுகின்றது, எப்படி உதிக்கின்றது, எப்படி மறைகின்றது, ஏன் ஃபஜ்ர் வரைக்கும் நிற்கின்றது எல்லாவற்றையும் தினம் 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 ஆறு பாருங்கள். இதை வைத்துத்தான் அல்லாஹு தஆலா நம்முடைய அமல்களை காயை நகர்த்துகின்றான். ஹஜ்ஜுடைய காலம், நோன்பினுடைய காலம், ஒவ்வொரு அமல்களையும் பிறைகளை வைத்து அல்லாஹு தஆலா நகர்த்தி காட்டியிருக்கின்றான். ஒவ்வொரு நாளும் பிறையை ஒரு முஸ்லிம் கணக்கில் எடுக்க வேண்டும். எனவே இந்த நன்மைகளை அடையக்கூடிய நன்மக்களுடைய பட்டியலில் அல்லாஹு தஆலா நம்மை சேர்த்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.